Hello friends, welcome to Aquashots channel. இந்த சேனல் aquarium டிப்ஸ்க்கான சேனல். ஸோ இந்த வீடியோவில் நம்ம angel fish, அதாவது எல்லா வெரைட்டி angel ஃபிஷ்ஷஸையும் ஒரே தொட்டியில் விடலாமா, இல்லைனா அந்த angel ஃபிஷ்ஷில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இந்த angel ஃபிஷ்ஷுக்கான கம்யூனலாக எல்லா செப்பரேட்டாக டேங்க் செட் பண்ணும்போது மிக்சடாக விடலாமா அப்படிங்கிறத பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த அக்வேரியம் ஹாபியில், அதாவது இந்த fish கீப்பிங்கில் ஒரு சில ஃபிஷ்ஷஸை இப்படி தான் வளர்க்கணும், அதிலே எல்லா வெரைட்டிஸ் நிறைய வெரைட்டிஸ் இருந்தாலும் சேர்த்து ஒரே டேங்க்கில் விடுறதுக்கு ஒரு சில க்ரைட்டீரியாஸ் இருக்குது. ஸோ அதை பற்றி சொல்கிறேன். இந்த வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ angel fish லவராக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிகினர்ஸ் வாங்குகிற ஃபிஷ்ஷஸில் ஒன்று தான் angel fish. So angel fish ஏன் பிகினர்ஸ் வந்து டார்கெட் பண்ணி வாங்குறாங்க அப்படின்னா, ஸோ பிகினர்ஸ் வாங்குறதுல ஃபஸ்ட்டு அவங்க செலக்ட் பண்ணுற விதம் எப்படின்னா ப்ரைஸ் வச்சு தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் வந்து சின்ன பசங்க வாங்குறது கப்பீஸு, இந்த பீட்டா ஃபிஷ்ஷஸ்லாம் வாங்குவாங்க. அதே மாதிரி கோல்டு ஃபிஷ்ஷு, இந்த மாதிரி கோய் கார்ப்பு, அதுக்கப்புறமா டைகர் ஷார்க்கு, அதுக்கப்புறமா சில்வர் ஷார்க், இந்த மாதிரி ஃபிஷ்ஷஸ்லாம் வளர்க்கும் போது கூட வந்து இந்த angel ஃபிஷ்ஷஸையும் வாங்கி விடுவாங்க. ஸோ ஜென்ரலாக angel ஃபிஷ்ஷை வந்து இந்த fish கூடலாம் விடக்கூடாது, ஆனாலும் விடுறாங்க. நிறைய பேர் வந்து கோல்டு angel சேர்த்து ஒரே டேங்க்கில் விடுறாங்க. அது வந்து நார்மலாக இருக்குது. சில டைம் வந்து angel வந்து கோல்டு ஃபிஷ்ஷை நிப்பிங் பண்ணும். ஸோ நான் இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இந்த ஹாபியில் வாங்கி வளர்க்கும் போது நான் அதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது மாதிரி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ angel fish அப்படிங்கிறது ஒரு டைப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பிளான்டட் டேங்க் செட் பண்ணி அதில் angel ஃபிஷ்ஷஸ் விடுவாங்க. அதில் விடுற ஃபிஷ்ஷஸ் எல்லாமே ரொம்ப எக்ஸாட்டிக்காக இருக்கும். அதாவது ஃபுல் ஒயிட் கலரில் இருக்கிற angel fish. angel ஃபிஷ்ஷில் ஏகப்பட்ட ஹைப்ரிட் வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஸோ கலர் பேச்சஸ் பொறுத்து எல்லாமே மெரைன் ஃபிஷ்ஷஸ் வரைக்கும் அதுலேயுமே angel ஃபிஷ்ஷஸ் இருக்குது. அது இல்லாமல் பிளான்டட் டேங்க்கில் விடுற வெரைட்டிஸில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. கோய் angel ஃபிஷ்னு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து நீங்கள் நார்மல் டேங்க்லேயுமே வளர்க்கலாம். டெடிக்கேட்டடாக கோய் ஏஞ்சல்ஸுக்குன்னே வந்து நீங்கள் ஒரு ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சு நீங்கள் டேங்க் செட் பண்ணீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். அந்த கோய் angel fish வந்து அந்த கோய் கார்ப் fish மாதிரியே இருக்கும். அதனால் அது கோய் angel அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மிக்சடாக அந்த கலர் வந்து red and white colour, orange and white, gold, அப்புறம் ஒயிட்டு, பிளாக் இதெல்லாம் மிக்சடாக இருக்கும் அந்த ஃபிஷ்ஷில். பேசிக்காக வந்து full black and grey angel fish தான் காமனாக வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப காலமாக அந்த மாதிரி தான் angel ஃபிஷ்ஷை சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஒயிட் கலரும் வருது. ஸோ இந்த ஒயிட்டுமே வந்து நீங்கள் நான் பிளான்டட் டேங்க்கில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப எக்ஸ்பென்சிவான angel ஃபிஷ்ஷஸ்க்கு போகிறதா இருந்தால் கடையில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இது வந்து ரேட் அதிகம், பிளான்டட் டேங்க்கில் வந்து அவங்க வச்சுருக்கிறாங்க, அது வந்து எனக்கு கொடுங்கன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து நான் பிளான்டட் டேங்க்கில் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் வாங்குறதுக்கு முன்னாடியே இது என்ன வெரைட்டி angel ஃபிஷ்ஷு, ஸோ இது வந்து சர்வைவல் ரேட் என்ன, இது வந்து பிளான்டட் டேங்க்கில் சர்வைவ் ஆகுமா இல்லை நான் பிளான்டட் டேங்க்கில் சர்வைவ் ஆகுமா அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு.
ஸோ இப்படி தெரிஞ்சுக்காமல் வாங்குறது மூலயமா நீங்கள் தான் வந்து ஃபிஷ்ஷஸ் வந்து லூஸ் பண்ண போகிறீங்க. நிறைய பேர் எக்ஸ்பென்சிவான angel fish வெரைட்டிஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நான் பிளான்டட் டேங்க்கில் வளர்க்கும் போது, ஸோ பிளான்டட் டேங்குன்னு இருக்கிற அந்த டெம்பரேச்சர் ரேஞ்சில் மெயின்டைன் பண்ணால் தான் அந்த மாதிரி angel fish வந்து சர்வைவ் ஆகும். அதாவது மட்டும் இல்லாமல் லைவ் பிளான்ட்ஸ் இருக்கிற பட்சத்தில் தான் அந்த angel ஃபிஷ்ஷஸ் எல்லாம் சர்வைவ் ஆகும் அப்படின்ற கண்டிஷன்ஸ் இருக்கும். அது தெரியாமல் நார்மல் டேங்க்கில் வளர்க்கும் போதோ இல்லைனா இம்ப்ராப்பர் டேங்க் மேட்ஸோட விடும்போதோ வந்து அந்த fish வந்து சீக்கிரமாக செத்து போயிடும், ஸ்ட்ரெஸ் ஆகிடும். ஸோ இது தெரியாமல் நிறைய பேர் வாங்குவாங்க. ஸோ இந்த angel ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் டெடிக்கேட்டடாக டேங்க் செட் பண்ணணுன்னா ரெண்டு கேட்டகரியாக வச்சுக்கோங்க. ஒன்று வந்து இந்த கோ angel, நார்மல் angel எல்லாம் சேர்த்து நான் பிளான்டட் டேங்க்கில் வளர்க்குறது. அதாவது ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைனா பேர் பாட்டம் டேங்காக விடலாம், இல்லைனா வெறும் கிராவல் மட்டும் போட்டு, அதாவது ரொம்ப சின்ன சைஸ் சப்ஸ்ட்ரேட்டை போட்டு நீங்கள் வந்து வளர்க்கலாம். ஸோ angel fish பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய சைஸ் ஸ்டோன்ஸ் எல்லாம் போட்டு சப்ஸ்ட்ரேட் வந்து ரெடி பண்ணாதீங்க. இந்த fish வந்து ரொம்ப தின்னாக இருக்கிறதுனால ஸ்டோன்ஸ் கடையில் மாட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்குன்னு ஸ்டோன்ஸ் பெருசு வைக்கக்கூடாது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக பெபிள்ஸ் எல்லாம் இந்த பெரிய சைஸ் ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து வைக்கலாம் அழகுக்காக. ஒன்று ரெண்டு பிளாஸ்டிக் பிளான்ட்ஸும் வச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ angel fish பொறுத்த வரைக்கும் இப்போ டாப் அண்ட் பாட்டமில் ஸ்விம் பண்ணுற fish கிடையாது. லெங்த் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லெங்த் வைஸ் தான் அது ஸ்விம் பண்ணும். ஸ்டன் ஆகி ஒரு ஒரு இடத்துல நிற்கும். ரொம்ப ஸ்லோவாக ஸ்விம் பண்ணுற மாதிரி ரொம்ப ஸ்டன் ஆகி ஒரு ஒரு இடத்துல நிற்கக்கூடிய ஃபிஷ்ஷு. இந்த ஃபிஷ்ஷுக்கு வந்து ஃபீட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தயோபைட்ஸு, டெட்ராபைட்ஸ் இந்த மாதிரி ஃபீட்லாம் கொடுக்கலாம். வாய் சின்னதாக இருக்குன்றதுனால நீங்கள் சின்ன சைஸ் பெல்லட்ஸ் இருக்கிற மாதிரி சிங்கிங் பெல்லட்ஸ் வந்து கொடுக்கணும். ரொம்ப பெரிய சைஸ் இந்த கொய்கார்ப்புக்குன்னு வந்து சில ஃபீட்லாம் சேல் பண்ணுவாங்க. பெரிய சைஸ் ஃபிஷ்ஷஸ்க்கு எல்லாம் சேல் பண்ணக்கூடிய அந்த பெல்லட்டோட சைஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக இருக்கும். ஸோ நிறைய சீப் ரேட்டில் கிடைக்குதுன்னு சொல்லி நீங்கள் அதை வாங்கி போட்டிங்கன்னா இந்த fish கண்டிப்பாக அந்த ஃபீடெல்லாம் சாப்பிடும். பட் நீங்கள் அதை சாப்பிடும்போது நீங்கள் ஒரு விஷயம் நோட் பண்ணால் தெரியும், ஃபஸ்ட்டு அது வாய்க்குள்ளே எடுக்கும், மறுபடியும் துப்பும், மறுபடியும் எடுக்கும், இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். அதுவே நீங்கள் சின்ன சைஸ் ஃபீட் போடும்போது இந்த பைட்ஸ், இந்த டெட்ரா பைட்ஸு, கப்பி பைட்ஸ் மாதிரி சின்னதாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த கப்பி பைட்ஸ் நான் போட சொல்லலை. என்ன நான் ப்ரிஃபர் பண்ணுறது தயோ பைட்ஸ் இல்லை டெட்ரா பைட்ஸ் இந்த மாதிரி ஃபுட்டு வந்து நான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஃபுட்டு நல்ல குவாலிட்டியான ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா தான் fish வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ ஃபுட்டில் வந்து ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணி ரொம்ப சீப் ரேட் ஃபுட்ஸ்லாம் வாங்கி போடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் fish வந்து ரேட் கம்மியான வெரைட்டி angel வாங்கினா கூட நீங்கள் ஃபுட்டு வந்து இந்த மாதிரி ஃபுட்டு போட்டிங்க அப்படின்னா உங்கள் fish வந்து ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து 100% கேரண்டி. ஸோ இது போகிற இந்த ஃபிஷ்ஷில் வந்து ரெண்டு டைப் சொன்னோம் இல்லையா? இப்போ பிளான்டட் டேங்க்கை செட் பண்ணுறீங்க, full planted tank with angel fishes மட்டும் அப்படி செட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு angel fish லவர்ஸ் வந்து செட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. நானே நிறைய இடத்துல பார்த்துருக்குறேன். பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியாக அந்த பிளான்டட் டேங்க்கில் angel fish தான் இருக்கும். மற்றபடி ஒன்று ரெண்டு டெட்ரா வெரைட்டிஸில் ஏதாவது கொஞ்சம் விட்டுருப்பாங்க. ஸோ இது காரணம் என்னென்னா, நீங்கள் பிளான்டட் டேங்க்கில் ஒரு பெரிய சைஸ் ஃபிஷ்ஷஸ் பார்த்தீங்கன்னா காஸ்ட்லியாக இருக்கும். இப்போ காங்கோ டெட்ரா, இப்போ நீங்கள் டெனிசோனி, இதெல்லாம் வந்து இப்போ லெங்க்த்தியாக வளரக்கூடிய ஃபிஷ்ஷஸ் பிளான்டட் டேங்க்கில். பட் இதெல்லாம் ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக சொல்லுவாங்க angel ஃபிஷ்ஷஸை கம்பேர் பண்ணும்போது. நிறைய பேர் இந்த ஃபிஷ்ஷோட சைஸ் பெருசாக தெரியணும், பிளான்டட் டேங்க்கில் விசிபிளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த fish வந்து விடுவாங்க, angel ஃபிஷ்ஷை வாங்கி விடுவாங்க. இன்னொரு ரீசன் இருக்குது angel ஃபிஷ்ஷை பிளான்டட் டேங்க்லாம் சூஸ் பண்ணுறதுக்கு. மற்ற ஃபிஷ்ஷஸை விட சப்ஸ்ட்ரேட்டை வந்து இந்த பெரிய சைஸ் ஃபிஷ்ஷஸ் இருக்கு இல்லையா, காங்கோ டெட்ரா, டெனிசோனி, இதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது சப்ஸ்ட்ரேட் லெவலுக்கு போய் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கிறது angel ஃபிஷ்ஷு. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பிளான்டட் டேங்க்லாம் அந்த மாதிரி வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸு வந்து செடிங்களையோ இல்லைன்னா சப்ஸ்ட்ரேட்டையோ பண்ணாது இந்த ஃபிஷ்ஷு. ஸோ இந்த fish பொறுத்த வரைக்கும் நீங்கள் காஸ்ட் வைஸு ரொம்ப அதிகமாக இருக்குது கடையில் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்க, நான் எக்ஸ்பெக்ட் பண்ண வெரைட்டி இல்லைன்னா நீங்கள் ஹோல்சேல் அக்வாரியமில் போய் வாங்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா angel ஃபிஷ்ஷில் ஒரு நார்மலான அக்வாரியம்லேயுமே பிளான்டட் டேங்க்கில் விடுற angel fish தனியாக வச்சுருக்காங்க. அப்புறமா பேசிக் angel ஃபிஷ்ஷஸ் வச்சுருக்காங்க. எது வேணுமோ நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற எக்ஸாக்டான வெரைட்டி வந்து இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி கூட வாங்குங்க. பட் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஆன்லைனில் வாங்கும்போது நீங்கள் என்ன சைஸ் வந்து நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த சைஸ் வந்து உங்களுக்கு பிக்சரில் இமேஜின் பண்ணி கரெக்டாக பார்க்க முடியாது. பட் அந்த angel fish பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய சைஸ்லாம் வந்து சேல் பண்ணுறது ரொம்ப ரேர் தான். நீங்கள் ஹோல்சேல் அக்வாரியமில் போனால் நீங்கள் எனக்கு பெரிய சைஸ் angel fish வேணும், ரொம்ப பெருசு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க முடியும். பட் இதுவே வந்து ரீட்டைலர் அக்வாரியம்லேயோ இல்லைனா நீங்கள் ஆன்லைனில் பார்க்கும்போது உங்களுக்கு அந்த சைஸ் வந்து இமேஜின் பண்ண முடியாது. நீங்கள் எப்பவுமே அக்வாரியம் போய் வாங்குறது சேஃபு. என்னோட ஒப்பீனியன், நான் வந்து ஆன்லைனில் வாங்குறதே கிடையாது. நான் வாங்குறதா இருந்தால் ஃபிஷ்ஷஸ் வந்து கடையில் போய் நான் பார்த்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா பிரைட் லைட்டிங்கில் இருக்கும்போது பார்த்து தான் வாங்குவேன். ஸோ நீங்களும் அதே மாதிரி வாங்கிக்கிறது பெஸ்ட்டு. இன்கேஸ் உங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற வெரைட்டி கிடைக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் ஆன்லைன் போங்க. ஒன்று ரெண்டு வாட்டி வந்து அந்த fish வந்து எப்படி அந்த வெரைட்டி angel fish தானா இதுன்றதை நீங்கள் என்ஷூர் பண்ணிங்க. நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுற கலர் பேச்சஸோடு இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஃபீடு பொறுத்த வரைக்கும் இப்போ நான் பிளான்டட் டேங்க்கில் விடுற angel ஃபிஷ்ஷஸ்க்கும் பேசிக் வெரைட்டி angel ஃபிஷ்ஷஸ்க்கும் காமனாக ஒரு ஃபுட்டு போடலாம் அப்படின்னா நீங்கள் டெட்ராபைட்ஸு இல்லை தயோபைட்ஸ் போடலாம், தப்பே கிடையாது. ஸோ நீங்கள் வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் வந்து பிளான்டட் டேங்க்கில் சில பேர் பார்த்தீங்கன்னா டெட்ரா வச்சுருப்பாங்க. நியான் டெட்ரா வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 10 நியான் டெட்ரா வச்சுருக்கிறாங்க. இந்த மாதிரி பெரிய சைஸ் ஃபிஷ்ஷஸும் வச்சுருக்காங்கன்னா காமனாக இந்த டெட்ராபைட்ஸே வந்து போடுவாங்க. எல்லா ஃபிஷ்ஷஸுமே சாப்பிடும், அது ஏஞ்சலும் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் எப்போவுமே பெரிய சைஸ் ஃபுட்டுக்கு போகிறதுல இருக்க பிரச்சனையே இதுதான். ஸோ ஒன்று நீங்கள் வந்து பெருசுக்காக பெரிய ஃபிஷ்ஷஸ்க்காக வாங்கிட்டு சின்ன ஃபிஷ்ஷஸ் சாப்பிட கஷ்டப்படும். நான் எப்போவுமே வந்து ஃபைனாக இருக்கிற ஃபுட்டு தான் வாங்குவேன், ஃபேக்ட்ரி மேட் ஃபுட்டு. நீங்கள் இந்த மாதிரி தயோபைட்ஸு டெட்ராபைட்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சைஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். எல்லா ஃபிஷ்ஷுமே ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த வெரைட்டி ஃபிஷ்ஷஸ் நாளைக்கு வந்து அந்த டேங்க்கில் மாற்றுனீங்கன்னாலும் உங்களுக்கு இஷ்யூஸே வராது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.